வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. இரண்டு முக்கியமான பதிவு, ஒன்று ஓட்டுநர்களுக்கு, இன்னொன்று லாரி உரிமையாளருக்கு. அன்பான ஓட்டுநர்கள், உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிட்டே தான் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. நிறையா பேர் இன்றைக்கும் வந்து அவேர்னஸ் இல்லாமல், அதாவது உங்களுக்கு யாரும் அதை சொல்லாமல் இருக்கிற காரணத்தினால் அறியாமையில் நீங்கள் மாட்டி மிகப்பெரிய ஒரு ஃபைனை வந்து கெட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுது. எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சூரத்துலேருந்து திருப்பூருக்கு கண்டெய்னரில் ஓட்டிகிட்டு வந்த டிரைவரை திருப்பூர் மாவட்ட எல்லையில் ஊத்துக்குழி சோதனை சாவடியில் வண்டியை நிப்பாட்டி வண்டிக்குள்ளே இரண்டு ஏட்டு காவல் அதிகாரிகள் உள்ளே ஏறுறாங்க. வண்டியை செக் பண்ணுறாங்க. வண்டியில் டோரை திறந்து மேலே பெட்டி பலகை வண்டியை முழுவதும் செக் பண்ணதுக்கு பிறகு வண்டியில் முன்னாடி இருக்கக்கூடிய ட்ரே, ஓட்டுநர் தூக்க களைப்பு வரக்கூடாது அப்படின்னுக்காண்டி வச்சுருக்கக்கூடிய விமல் பாக்கு, இந்த விமல் பாக்கை எடுத்து இதுக்கு நீங்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கும், கேஸ் போடப்படும், வழக்கு இருக்கும், மூணு நாள் நாலு நாள் வண்டி விட மாட்டோம், ஜாமீன் வேணும் அப்படிலாம் சொல்லி அதிகாலை நாலு முப்பது மணி அளவில் இந்த ஒரு விஷயம் நடக்கு. டிரைவர் பயந்துட்டு எங்களை கூப்பிட்றாங்க. நாங்கள் அவங்ககிட்ட பேசும்போது, சார் வண்டியில் பாக்கு இருந்தது, வண்டியை வந்து நாங்கள் ரிட்டர்ன் பண்ணோம், வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தை வந்து காட்டுறாங்க. மீண்டும் டிரைவர்கிட்ட மூவாயிரம் கொடுத்தா விட்டுறதேன் அப்படின்னு சொன்னபோது டிரைவர் வந்து அந்த இடத்துல ரிக்வஸ்ட் பண்ணுறார், சார் நான் தூக்க களைப்புக்காண்டி இருக்கக்கூடாதுன்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதை அவங்கள ஒரு பொட்டு கூட அதை பற்றி யோசிக்கவே இல்லை. கடைசியாக ஒரு இரண்டாயிரரூவா கேட்டு இரண்டாயிரரூவா வாங்கிட்டு வண்டியை விட்டுறதாங்க. அதுவும் கேஷ் இல்லை அப்படின்னு சொல்லும் போது ஏடிஎம்மில் போய் ஸ்டேட்மெண்ட் எடுத்து காட்ட சொல்லி அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை வாங்கி வண்டி அனுப்புகிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம். இதை காலையில் ஒரு பத்து மணிக்கு அதே ஓட்டுநருக்கு கூப்பிட்டு என்ன விட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்கும் போது இரண்டாயிரரூவா வாங்கிட்டு தான் விட்டாங்க, தெரியாத்தனமாக அந்த பாக்கை நான் வாங்கிட்டு வந்துட்டேன், ஆனால் அதை வந்து ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா கேட்டு இரண்டாயிரரூவா ஏதாவது ரசீது ஏதாச்சும் போட்டாங்களா, கேஸ் எதுவும் போட்டாங்களான்னா எதுவும் கிடையாது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சோதனை சாவடியில் சட்டம் என்ன சொல்லுதோ அதை கடைப்பிடிக்கிற பாணியில் ஓட்டுநரிடமிருந்து ஒரு மாபெரும் அமௌண்ட்டை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் அந்த ஓட்டுநர் சொன்ன ஒரு விஷயம், அவர் வச்சுருக்கக்கூடிய பட்ஸு, அவரோட பையை வந்து திறந்து செக் பண்ணுறாங்க. அந்த பையில் வந்து காதுக்கு மாட்டக்கூடிய ஒன் ப்ளஸ் பட்ஸு இரண்டாயிரரூவா மதிப்புள்ள பட்ஸை வந்து எடுத்துடுறாங்க.
யார் எடுத்தா அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தர் ஐயப்ப சாமி கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறாரு, இன்னொருத்தர் ஜர்க்கின் போட்டிருந்தார். இரண்டு பேரில் யாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்படி நான் கஷ்டப்பட்டு வச்சுருக்கக்கூடியது தூக்க களைப்புக்கு பாட்டு கேட்டு போகக்கூடிய ஒரு பொருளை வந்து எடுத்துட்டாங்க. நான் இன்னைக்கு ஒன்பதாம் தேதி மீண்டும் அந்த சோதனை சாவடிக்கு நான் போனேன். போய் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பகல் டியூட்டி முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டாங்க. இதை எப்படியாச்சும் நீங்கள் மீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டுருக்குறாங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு வந்து வண்டியை வந்து சோதனை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்துல கணேஷ் போயலை இல்லை அந்த சிறு பாக்கெட்டை வந்து வைக்கிற மாதிரி நிறைய தடை செய்த பொருட்கள் இருக்குது. இதில் தடை செய்யாத பாக்குகள் வந்து நிறைய இருக்குது. அது எதுன்னு தெரிஞ்சு அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வண்டியில் வச்சுக்கோங்க. நைட்டு தூக்க களைப்புக்காண்டி நீங்கள் போடக்கூடியது தடை செய்யாத பொருள் எதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதை மட்டும் வாங்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு கணேஷ் புயலை ஒரு பாக்கெட் வச்சுருந்தாலுமே கண்டிப்பாக காவல் செக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஃபைனோ ஒரு இதோ போடப்படும். இதை பார்க்கக்கூடிய உயர் அதிகாரிகள் கண்டிப்பாக அந்த திருப்பூர் சோதனை சாவடி, ஊத்துக்குழி சோதனை சாவடியில் எட்டாம் தேதி அதிகாலையில் இருந்த இரண்டு பேர்கிட்டையும் நீங்கள் விசாரித்து கண்டிப்பாக அந்த ஒன் ப்ளஸ் பட்ஸை வாங்கி ஓட்டுநருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாங்கள் முன் வச்சுக்கிறோம். இரண்டாவது பதிவு, குறிப்பாக லாரி உரிமையாளர்களுக்கு இந்த பொல்யூஷன் ஆன்லைனில் அப்டேட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களோட வண்டியை அதர் ஸ்டேட்டுக்கு அனுப்புங்க. குறிப்பாக ஆந்திரா, தெலுங்கானாவில் உங்களோட வண்டி பொல்யூஷன் கார்டு வாங்குச்சு அப்படின்னா அந்த பொல்யூஷன் ஆன்லைன் எம் பரிவாகனில் ஏறவே ஏறாது. ஸோ இதை ஏறாமல் நீங்கள் ஒரிசா ஸ்டேட்டில் போகும்போது ரம்பா கார்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய டோல் நாக்கால் உங்களோட நம்பர் பிளேட்டை வந்து ஹியூமன்லெஸ், அதாவது ஆள் இல்லாமல் கேமரா மூலயமா உங்களோட ஐஎன்டி நம்பர் பிளேட்டை ஸ்கேன் பண்ணி அதில் எது எக்ஸ்பைரி ஆகிருக்குன்னு பார்க்கும். ஸோ இதில் உங்களோட பொல்யூஷன் அப்டேட் ஆகாத காரணத்தினால இம்மிடியேட்டாக பத்தாயிரரூவா. ஸோ ஒரிசா கவர்மெண்ட் சொல்லியிருக்கக்கூடியது பொல்யூஷன் இல்லாத வண்டிக்கு நாய்ஸ் பொல்யூஷன் இல்லை பொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சலான் வரும். பத்தாயிரரூவா வண்டியை நிப்பாட்டாமே ஆள் போடாமல் கேமரா மூலிமா ஆட்டோமேட்டிக் ஃபைன் போடப்படும். சரி, இந்த ஒரு ஃபைன் போட்டு நம்ம வாங்கிட்டோம். இந்த வண்டி கல்கத்தா போயிட்டு மீண்டும் வரும்போது நம்மளை விட்டுருவாங்களான்னா கிடையாது. அந்த ஒரு டோல் நாக்காவை ஒரே நாள் நீங்கள் பத்து தடவை பாஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் ஒரு லட்ச ரூபா ஃபைன் வரும். ஒரு தடவைக்கு பத்தாயிரம். அது எப்போல்லாம் ஐஎன்டி நம்பர் பிளேட்டை ஸ்கேன் பண்ணுதோ அந்த சமயம் உங்களோட எக்ஸ்பைரி என்ன இருக்கோ அதுக்கு ஒரு ஃபைன் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த தகவல் லேட்டாக தான் எல்லாருக்குமே தெரிய வருது, ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ராஜஸ்தான் ஸ்டேட், ராஜஸ்தான் ஸ்டேட்டில் உங்களோட வண்டிக்கு நாலாயிரரூவா பொல்யூஷன் ஆன்லைனில் இல்லை அப்படின்னா, இதில் ஒரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் தான் பொல்யூஷன் வாங்கினா இம்மிடியேட்டாக எம் பரிவாகனில் போய் ஆன்லைனில் உட்காருது. அதனால் அதர் ஸ்டேட்டில் நீங்கள் பொல்யூஷன் எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களோட வண்டிக்கு பொல்யூஷன் போட்டிங்க அப்படின்னா அந்த பொல்யூஷன் எம் பரிவாகனில் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. சங்ககிரியை சேர்ந்த ஒரு வண்டிக்கு, ஒரு கம்பெனி வண்டிக்கு இந்த பொல்யூஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தானில் மட்டும் ஆறே ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு செலான் இருக்கு. அவங்க பார்க்கல, பார்க்காம விட்டுட்டாங்க. போகும்போது வரும்போது போகும்போது வரும்போதெல்லாம் சலான் போட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ ராஜஸ்தானில் வந்து அவங்களோட சலான் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கக்கூடிய பொல்யூஷன் உங்களோட வண்டியில் பேப்பரில் கொடுக்குறது எம் பரிவாகனில் ஏறி இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. சங்ககிரியை சேர்ந்த இன்னொரு ஒரு வண்டிக்கு ஒரிசாவில் இருபதாயிரரூவா போகும்போதும் வாங்கியிருக்கு, வரும்போதும் வாங்கியிருக்கு. ஏழாந்தேதி வாங்கியிருக்கிறாங்க. அதே வண்டி மீண்டும் பதினாலாந்தேதி வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் யாருக்குமே அதிகமாக வந்து ஷேர் ஆகலை. உங்களோட வண்டியில் பொல்யூஷன் கரண்டில் இருக்குது, எம் பரிவாகனில் இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து வண்டியை அதர் ஸ்டேட்குள்ளே போங்க. நிறைய டோல்கேட்டில் இம்ப்ளிமெண்ட் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எந்தெந்த ஸ்டேட்லலாம் இருக்குது அப்படிங்கிறது தெரில. இது வரைக்கும் வெளியே வந்திருக்கிறது ராஜஸ்தான், இந்த சைடு ஒரிசா. ஸோ இந்த இரு ஸ்டேட்டுமே ஆன்லைன் ஃபைன் ஆள் இல்லாமல் கேமரா மூலிமா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எச்சரிக்கையாக இருங்க. இந்த ஒரு வீடியோவை சக லாரி உரிமையாளர்களுக்கும் ஓட்டுநருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம E-VAHAN SEVAI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.